கோவில், குமார முட்லூர், எடையார், திருமுட்டம், நெடுஞ்சேரி, குமராட்சி, மழவநல்லூர், மேல்புவனகிரி ஆகிய பகுதிகளில் உள்ள கட்டிட பள்ளி கல்வி பள்ளி பள்ளி உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளியினுடைய கட்டிடங்கள் பதினாலு கோடி முப்பத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டுகின்ற ப பணியின் மூலமாக இங்கே வந்திருக்கின்றோம். இது இந்த மாவட்டத்துடைய கல்வி வளர்ச்சியை உயர்த்துவதற்கு இந்த கட்டிடங்கள் அமையும். நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றாவது இடத்தில் இருந்த மாவட்டத்தில் கல்வி தேர்ச்சி விகிதம் இப்போது ஐந்தாவது இடத்தில் முன்னேறி இருக்கின்றது. இது போன்ற கட்டிடங்கள் கட்டுவதன் மூலமாக லேப் வசதிகள் வரும்போது நாம் முதலிடத்திலே நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாவட்ட மக்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பிரச்சாரத்துல வந்து விவசாயிகளை வந்து போன ஜனவரியில பாதிக்கப்பட்ட
ஏதோ அவங்க அப்பா அவங்க ஏதாவது உரிமையை மீட்க போகிறாங்க, அதுக்காக அவங்க அப்பா அப்பா புள்ள சண்டை, அது கட்சி யார்கிட்ட வர்றது, அதுக்காக ஒரு ட்ராமா, வேற ஒன்றும் கிடையாது. உரிமையை மீட்கும் இல்லை, என்னத்தை உரிமையை மீட்க வைப்பாங்க? அது இப்போ அரசாங்கத்துக்கு வந்து மீட்க போகிறாங்க. இது போன்ற தவறான செய்தியை பரப்புவதற்கும் இன்னும் சொல்ல போனால் அந்த தகுதியை உருவாக்கியவர் கலைஞர் அவர்கள் தான். அவர் வெளி உலகத்திற்கு அரசியல் வந்தது, வெளி உலகத்துக்கு வந்தது மந்திரியான பிறகுதான். அமைச்சர், மத்திய அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் அவர் வெளி உலகத்துக்கு வந்தார். அதற்கு முன்பு டாக்டர் ஐயா அவர்கள் போராடினார்கள். அவங்களுக்கு வேலை போராட்டம் செய்வதை விட வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் எந்த நோக்கத்துக்காக போராட்டம் செய்தார்களோ அந்த நோக்கத்தை கலைஞர் அவர்கள் காலத்தில் அவங்க போராட்டத்தின் போது அதிமுக ஆட்சியில எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் இப்போ பொறுப்பாக இருந்தார். அவர் அமை முதலமைச்சர் அப்போ அமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவமனை இருந்த காலத்தால் அப்போது அந்த ஆட்சியில் கிட்டத்தட்ட துப்பாக்கி சூடு நடந்து வழக்குகள் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பாட்டாளி கட்சி தோழர்கள் மீது கேசுகள் புனையப்பட்டு கோர்ட்டுக்கும் அதுக்குமாக நடந்தார்கள். அதன் பிறகு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சியில் முதலமைச்சர் கலைஞர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அதற்கு பிறகுதான் இடஒதுக்கீடு அவங்க கேட்காமலே கலைஞர் கொடுத்தார். போராட்டம் பண்ணது அதிமுக ஆட்சியில், ஆனால் இடஒதுக்கீடு கொடுத்தது கலை கலைஞர் ஆட்சியில். இருபது சதவீதத்தை இடஒதுக்கீடு கொடுத்து இடஒதுக்கீடு கொடுத்து இந்த பல இந்த சமுதாய மக்கள் முன்னேறுகின்ற வாய்ப்பை உருவாக்கியவர் கலைஞர் அவர்கள்.
அப்போது இருந்த வழக்குகள் அது கேஸ் நடந்து கோர்ட் நீதிமன்றத்துக்கு போயிருந்தால் பல பேர் குற்றவாளியாக ஆகியிருப்பார்கள், பல பேர் தண்டனை பெற்றிருப்பார்கள், கோர்ட்டுக்கு மிதுக்கும் சென்று கொண்டிருப்பார்கள். அவருடைய பொருளாதாரம் சீரழிந்து போய் அவருடைய குடும்பம் நடுவிருக்கும். இன்றைய இருபத்தி ஐந்து குடும்பம் இடஒதுக்கீடாக போராட்டப்பட்ட போராட்டம் செய்த அங்கே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்ற தியாகிகள் என்று அறிவித்து நாங்கள் நாங்களாம் அப்போது கலை இப்போ இடஒதுக்கீடு கொடுத்து அவருக்கெல்லாம் மண்டபம் கட்டி சிலையும் வைத்து முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சார்கள். ஆக நாட்டுக்கு தெரியப்போர். ஆனால் அவங்க குடும்பத்தை அந்த குடும்பத்தை குடும்பத்துடைய பொருளாதார நிலை சீரழிந்திருக்கின்றது. ஆனால் இடஒதுக்கீடு பார்த்தா வருஷம் வருஷம் இப்போ மாலை போடுவாங்க, அதோட சரி அவங்க கடமை. ஆனால் என்பது அவங்க வீட்டில் அடுப்பு எரிகிறீர்கள் என்றால் கலைஞர் அவர்கள் அப்போ மொழிப்போர் தியாகின்னு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு பெற்ற தியாகி என்று அறிவித்து போராடிய தியாகி என்று அறிவித்து மாதம் மூவாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அது கலைஞர் அவர்கள் கொடுத்தது. அது இதெல்லாம் அவருக்கு தெரியாது. அப்போ அன்புமணி அவருக்கு இப்போ அப்போ மந்திராவில் கட்சியில் அவர் தீர்மானம் இல்லை. இப்போ வந்து இப்போ எங்கள் அப்பா அப்பாவும் பிள்ளையும் ஒன்றா இருக்கணும். அப்பா வயசான அப்பா காப்பாற்றுவது பெற்ற மகனுடைய கடமை. அந்த கடமையிலிருந்து அவர் தவறுகின்றார்கள். அப்போ இப்போ இருப்பார்கள். நானும் எங்கள் அம்மாவை வந்து கடைசி சாகிற வரைக்கும் எங்கள் வீட்டில் வச்சிருந்து வைத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணி அதை வச்சுருந்தோம். ஆக பெற்றோருடைய கடமையை நாம் மகன் செய்ய வேண்டும். இப்போ செய்யாத இப்போ அரசியல் லாபத்துக்காக இப்போது இப்போ நடைபயணம் செல்கிறார். அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் மக்களுடன் மக்களும் மக்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முதல்வர் அவர்கள். சரி, அதான் அதுக்கெல்லாம் வேற வந்து அவங்க பேசுவாங்க. விவசாயத்தை தெரியுமா தெரியுமா அதெல்லாம் சொல்ல முடியாது. எவ்வளோ தெரியுமா இப்போ வராங்க. ஷூட்டிங் தான் இப்பெல்லாம் எல்லாம் சினிமா ஷூட்டிங் மாரி ஆயிடுச்சு. இப்போ அரசியல் நாங்கள் மொழி பாரதியாக்கி நாங்கள் மொழிக்காக போராடணும், நாங்கள் அதுக்காக போராடணும் என்று சொல்லி விட்டுட்டு இப்போ மீட்சி பயணம் அந்த பயணம்னு சொல்லி அவங்க கட்சியை மீட்க போகிறாங்க, சொத்தை மீட்க போகிறாங்கன்னா மக்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் அதெல்லாம் வந்து இப்போ வந்து மக்களுக்காக ப பாடுபட்டு கொண்டிருக்கோம். இப்போ இப்போ வந்து கல்வி கல்வி பள்ளி கல்வி பள்ளி கல்விக்கு துறைக்கு இப்போ கட்டிடங்கள் அடிக்கல் நாட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது இப்போ அங்கே பல தாய்மார்கள் இந்த கிராமப்புறத்தில் இருக்கின்ற தாய்மார்கள் முதலமைச்சரை வாழ்த்துகின்றார்கள். காரணம், அவர்களுக்கு எந்த ஆட்சியும் செய்யாத ஒரு குடும்பத்துக்கு அவங்க இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. மாணவர்களுடைய தேவையை செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. இது தவறா? இது எடப்பாடி செய்யாத செய்யாத திட்டம் இப்போ முதலமைச்சர் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தாயுமான திட்டம் கிராமத்தில் இருக்கின்ற மூத்த முன்னோடிகள் நடந்து போய் கடையில் வாங்க ரேஷன் கடை விற்க முடியல. அவர்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ இந்த மாவட்டத்தில் எழுபதாயிரம் பேருக்கு முதியோர்களுக்கு தாயுமான திட்டத்தை கொடுக்கணும். இது தவறா? சொல்கிறேன், இது தவறா? இது எடப்பாடி செஞ்சாரா? இல்லை அன்புமணி செஞ்சாரா? இதை செய்யக்கூடிய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவர்கள் மக்களை பாராட்டுகிறார்கள், மக்கள் வாழ்த்துகின்றார்கள். அதான் அவர் தந்தை இருக்கின்ற வரையில் அவர் தலைவராக தான் நீடித்துக் கொண்டிருந்தார். கலைஞர் இறக்கின்ற வரையில் அவர் தலைவராக தான் இருந்தார். ஒரு இயக்கத்துடைய தலைவராக இருந்தார் இறந்தார். அப்ப ஆக முதல அதுவரையில் முதலமைச்சர் அவர்கள் செயல் தலைவராக இருந்துதான் கட்சி பணியாற்றினார். அவர் கலைஞர் அவர்கள் மறைந்த பிறகுதான் இந்த தினம் தலைவராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிறார். தாய் தந்தை தந்தை உயிரோடு இருக்கின்ற வரையில் அந்த தலைவர் பதவிக்கு ஆசைப்படவில்லை. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.